ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட. எப்போதுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்ற டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் ஒன் கப் அவல் எடுத்திருக்கேன். அதை இப்போ லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் உள்ள கொஞ்சம் ரா ஃப்ளேவர் போகணும். வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அவல். இப்போ எனக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக கீ ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேமியா சேர்த்துருக்கேன். அதை லைட்டாக அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இதை நான் ஒரு ஓரமாக எடுத்து ஆற வச்சிட்றேன். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக கீ ஊற்றிக்கோங்க. அதில் நான் ஒரு ஆஃப் கப் தேங்காவை, துருவுன தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அதோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இதில் நான் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். மீதி பேன்லேயே வச்சுக்கலாம். இதை நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நான் அதை எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இப்போது இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக மெல்ட் ஆனால் போதும், ரொம்ப மெல்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த இதில் நம்ம மாம்பழமும் சேர்க்க போகிறோம். அதனால ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ சர்க்கரை லைட்டாக மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நான் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாம்பழம் சேர்த்துக்கிறேன். மாங்காய் இல்லை, மாம்பழம் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம், மாங்காயெலாம் மெ ஒரு மாதிரி ரொம்ப மெல்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக அதை கலந்து விட்டால் போதும். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ இந்த மாம்பழத்தில் இருக்க ஈரப்பதம், அந்த சர்க்கரை சேர்த்துருக்கிறதுல ஈரப்பதமே போதும். இந்த சேமியா நல்லா உங்களுக்கு உதிரியாக வரும். நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருக்க அவுளை அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம கொஞ்சமாக இடித்து வச்சுருக்க ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கையினால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ எனக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட் மிக்சிங்கை நம்ம அடியில் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அவல் மிக்சிங்கை அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அமுக்கி விடுங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும் எல்லாமே. இப்போ நான் இன்னொரு பவுல்லையும் இதே மாதிரி ரெடி பண்ணிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்டமக் ஃபில்லிங் ரெசிபியாக தான் இருக்கும் இது. இப்போ நான் இந்த ரெண்டு பவுல்லையும் இட்லி பானையிலையோ இல்லைனா ஏதாவது ஒரு பேன்லேயோ வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி இந்த பேனில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இது மேலே ஏதாவது ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ஒரு சுட சுட சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.